அன்பார்ந்த தம்பி தங்கைகளே, நல்லா இருக்கீங்களா? கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி அப்படின்னு பெரியவங்க பேசுகிறத நீங்கள் கேட்டிருக்கலாம். கண்ணை கட்டி காட்டில் விட்டால் எதுவுமே பார்க்க முடியாது. ஆனால் பெரியவங்க சொல்லக்கூடிய இதிகாசங்கள்லாம் கண்ணை கட்டி விட்டாலும் உன்னால் பார்க்க முடியும் அப்படிங்கிற வித்தையை கற்றுக் கொடுப்பாங்க. இது எப்படி முடியுது? கண்ணை கட்டிட்டா உன்னால் நிச்சயமாக இதையும் பார்க்க முடியாது, ஆனாலும் பார்க்க முடியும். அவங்க சொல்கிறது, கவனம் வைத்திருந்தால் உனக்கு அதிக கண்கள் வரும் அப்படின்னு. மகாபாரதத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். பீமனும் அர்ஜுனனும் கிட்டத்தட்ட பத்து வயசு பன்னெண்டு வயசுக்குள்ளே இருந்தாங்க. ரெண்டு பேருமே குருகுலத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்களுடைய அரண்மனைக்கு வந்திருக்காங்க. பீமனும் அர்ஜுனும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் தூங்குவாங்க. ரொம்ப அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ். அண்ணன் தம்பிங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே பழகுவாங்க. இவனை விட்டு அவன் பிரிஞ்சிருக்க மாட்டான், அவனை விட்டு இவன் பிரிஞ்சிருக்க மாட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அர்ஜுனை முழிச்சு பார்க்குறான். இரவு நேரம், எல்லா இடத்துலையும் இருட்டாக இருக்குது. எங்கே போயிட்டான் அந்த பீமன்? பீமா பீமா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறான். அண்ணா எங்கே போயிட்டான் அண்ணா நீ அப்படின்லாம் கேட்டு பார்க்குறான். ஒன்றுமே காணும், யாருமே அங்கே இல்லை. மெல்ல மெல்ல அப்படி இருட்டிலே தடவி தடவி அப்படியே மெதுவாக இங்கே எங்கே போகிறான். அப்படியே கொஞ்சம் தூரம் போனவொடனே இவன் எங்கே போயிருப்பான் பீமன் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி போயிட்டுருக்கான். அப்படி போனால் ஒரு இடத்துல யாரோ உட்காந்து முறுக்கு சீடை அதிரசம் கடக் கடக்குன்னு யாரோ சாப்பிட்ற சவுண்டு வருது. இந்த சவுண்டு எங்கே வருதோ அது பின்னாடியே போய் அங்கே பார்த்தா இங்கே அவனுடைய அண்ணன் பீமன் உட்காந்து நல்ல ஜோராக சாப்பிட்டுட்டு இருக்கான். பீமா என்ன பண்ணுற நீ இங்கே அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட உடனே, சத்தம் போடாத, என்ன பண்ணுற, நான் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அர்ஜுனுக்கு ஆச்சரியம், எனக்கு எப்படி இருட்டில் எனக்கு கண்ணே தெரியல, இவனுக்கு பொருளெல்லாம் எங்கே என்ன பொருள் இருக்குது எல்லாம் பார்க்க முடியுதே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, எப்படி உனக்கு தெரிஞ்சது அப்படின்னு. அப்போ அவன் சாப்பிட்டுக்கிட்டே சொன்னான், எனக்கு சாப்பிட்றதுல ஆர்வம் அர்ஜுனா, அதனால் எங்கே ஆர்வம் எங்கே கவனம் இருக்கோ அங்கே கண்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் பயிற்சி வேணும், அபியாசம் வேணும் தம்பி, அபியாசம் அப்படிங்கிறார். அதாவது பயிற்சி வேணும் அப்படிங்கிறார். நார்மலான பையங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, அவனும் அங்கே பக்கத்தில் உட்காந்து அவனும் முறுக்கு சீடதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பான். ஆனால் அர்ஜுனன் உத்தமமான வீரன். உடனே என்ன பண்ணுறான், ஓ கவனம் இருந்தால் இருட்டில் கூட கண்களுக்கு பார்க்கும் சக்தி உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நேராக வெளியில் வர்றான். வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிறான். அந்த இருட்டிலேயே அம்பு எய்து பழக ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் அந்த மாதிரி செஞ்சதால தான் பெரிய ஒரு மா வீரனாக வில்லாளியாக மாறினான். துரோணர் பார்க்குறாரு, இருட்டில் எப்படி அவனுக்கு கண் தெரியுது அப்படின்னா கவனம்.
கவனம் இருந்தால் கண்கள் பெருகும் என்பது அவனுக்கு அப்போ தான் புரியுது. அதனால் துரோணாச்சாரியார் அவனுக்கு வந்து என்ன செய்கிறார், இன்னும் அதிகமான பயிற்சியெல்லாம் கொடுத்து இரவில் அவனுக்கு அம்பு எய்ய முடியும். அது மட்டுமல்லாமல் வலது கை மட்டும் இல்லை, இடது கையாலையும் அம்பு விடுவதற்கு அவன் பயிற்சி பெற்றான். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆர்வமுள்ள மாணவன் எப்படியும் கற்றுக்குவான், எந்த நேரத்திலையும் கற்றுக்குவான், எப்போவுமே நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டே இருப்பான். அதனால தான் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொன்னார், வாழும் வரை கற்றுக்கொண்டே இருப்பேன். இது எல்லாத்துக்குமே முக்கியமானது கவனமும் ஆர்வமும் தான். இன்றைக்கி நாம் படிக்கிற படிப்பு எல்லாமே வந்து மார்க் வாங்குறதுக்கும் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும் டிகிரி வாங்குறதுக்கு மட்டுமே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் நம்முடைய சென்சஸ், புலன்கள் ஒவ்வொன்றையும் எவ்வளவு நேர்த்தியாக பயன்படுத்தலாம், அதிலிருந்து எவ்வளோ திறமைகளை நாம் வெளிக்கொண்டு வரலாம், அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வந்து தர்மத்திற்காக, நியாயத்திற்காக, மக்களுக்காக பாடுபடலாம் என்பதை தான் பார்த்தார்கள். அதனால் அந்த மா மனிதர்கள் எல்லாருமே தங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் கவனம் வைத்தார்கள், உலகத்தின் கவனத்தை பெற்றார்கள். தம்பி தங்கைகளா, நீங்களும் இது மாதிரி கவனம் பெற வேண்டும் என்பது என் உங்களுடைய பிரார்த்தனை. நன்றி, வணக்கம்.